உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
அழுதுட்டேன்.
சரி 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 சரி, அடிச்சிரு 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 அடிச்சிரு.
என்ன கோவம் வருது, என்ன கோவம் வருது உனக்கு? சரி, ஏய் இந்தாடா
ம்.
அதை மட்டும் சொல்லிடு.
ஜூஸ். அடேங்கப்பா, இந்தா.
வேணாம் வேணாம் போ, திரும்பிக்கிறேன் பார்.
ஏய் இந்தாடா,
ஆ.
ஓட்டன்னு வச்சுக்கோ. என்ன
நீ அடி, நீ அடிச்சிரு,
இங்க ஏங்கிறேன் பார்.
அடி எப்படி அவனை அடிக்கிறேன்?
அடி.
அடி
அவன் இப்ப தூங்கி எந்திரிச்சிருக்கியா? இல்லாட்டி உன்னை இழுத்து எடுத்துருவியா?
ஏ தள்ளி விடுறியா?
ஏ, தள்ளி தள்ளி விடுற,
அடி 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 அடி.
போட்டேன்னு வச்சுக்கோ.
வீடியோல பாத்தியா?
இங்க வந்து சண்டைக்கு வர்றது.
சண்டைக்கு சண்டைக்கு எப்படி வர பாத்தியா?
சண்டை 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 வருவியா? என்னடா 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 சண்டைக்காரன் அழுதுகிட்டே இருக்கும்.
அடி அடி அடிச்சு அடி.
ஏறிக்கிட்டே வரையா பாரு. என்ன என்ன சண்டை வர, என்ன சண்டை வர்ற? சண்டை என்ன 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 என்ன?
இங்க வரிச்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வர்றத.
அவனுக்கு ஜூஸ் தானே கொடுக்க வந்தேன்.
இங்க அழுதுகிட்டே சண்டைக்கு வரியடா,
என்ன அப்ப
சரி சரி,
ஆம்பளை பையன்றதை நிரூபிக்கிறப்போ.
என்ன என்ன சண்டை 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 ஒரு சண்டை. என்ன என்ன வா
அடி அடி அடி, அடிச்சிரும் அடிச்சிரும். அதுவே அடிக்காதன்றியா? அவன் கொஞ்சம் தூக்கத்துல இருக்கனால கோவத்துல இருக்கியா?
கோவமா இருக்கு. என்ன கோபப்படுற, என்ன கோபப்படுற, என்ன கோபப்படுற, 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 கோபப்படுற.
முதல்ல எங்க ஆப்பாட்ட பாப்பா. ம் பாப்பா.
சரி, சண்டைக்கு வர்றத.
கோவம் தாங்க முடியல உனக்கு.
என்ன சண்டை? துத்திக்கிட்டு துத்தி துத்திக்கிட்டு வர, துத்திக்கிட்டு சண்டை வர்றாரு.
புரியுது, ரொம்ப அழுகுறா.
வா வா அப்பாட்ட வா.
ஏன் டென்ஷன் ஆகுறியா?
சும்மா தானே இருக்கிறேன். அவன் பார்த்து முறைக்கிறியா அப்புறம் அதுல இங்க பாரு,
ஆ அட ஐம்பது ஐம்பது தான் இருக்கு.
சார்ஜர் மியா சார்ஜர்
யார் தெரியுமா?
அதான் அழுது நிப்பாட்டி.
அந்த டப்பு ஒன்று தெரியுதா?
ஏ ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே.
என்ன பாக்குற? கண்ணு துடிக்குது பாரு. என்ன
வாயா
இது ஃபால்ட்டா?
பாத்து.
சொல்லு சொல்லு.
இங்க மேல வேலை இல்லையா மாப்பிள்ள?
இந்த அத்தைக்கு பால் விளாடுமா? பால் இல்ல
ஏய், இன்னும் ஒரு நாள் ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
ஒட்டிக்கிட்ட உங்க அம்மா கிட்ட. அம்மா விவரம் தெரியுதா? சோரிமா, தங்க பிள்ளை எங்கம்மா இருக்கு? செல்ல பிள்ளை எங்கம்மா இருக்கு? எதுக்கு அழு?
சும்மா நைட்டி.
இருக்குது பேப்பர் உட்காருமா.
நைட்டு வந்து
ஆ
ம் நீ அத்தைகிட்ட பத்திரிக்கை வாங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கப்பா.
கண்ணுக்கு
ஆ
ஐடியோட இருக்கு எங்க அம்மா வீட்டுக்கு.
இந்தாங்க ஷாமு காது குத்து வந்துருங்க.
என்னைக்கு வரணும்? என்னைக்கு வரணும்? ஒரு நாளா மறுநாளா?
ஏய் நீ வந்துறியா? முத நாளே வந்துறியா? உனக்கு தாய் மாமா பத்திரிக்கை வச்சிருக்கேன்.
அதான் மொத பத்திரிக்கை, தாய் மாமா பத்திரிக்கை பாத்துக்கோங்க. ஊர் உலகம்லாம் சுத்திட்டு
வந்துருவோம் கண்டிப்பா.
ஏய் படிச்சு பாரியா முதல்ல பத்திரிக்கைய?
வந்துட்டு
இல்லையா வந்துருமே கண்டிப்பா.
பத்திரிக்கைய முதல்ல படிச்சு பாரியா?
இரியா கீழே வச்சுக்கிறனியா?
இங்க படியா.
நீ அப்படி சொல்ற? உதய போட்டோ பார்க்குறியா?
தாய் மாமா பேர் போட்டு வச்சிருக்கோம்.
இல்லையா போட்டோ பார்க்குறியா?
திருப்பு.
தாய் மாமன் பத்திரிக்கை எப்போ பேர் போட்டுருக்கா? அப்புறம் திருப்பு குறுப்புண்டா.
எங்க சித்தப்பா சித்தி தாய் மாமாவே காணுமே.
இங்கே தாய் மாமன் காண ஒரு நாய் மாமனையும் காணா.
கண்ணை கொண்டு பாரியா குருட்டு மூதேவி.
இந்த போட்டுருக்கிறியா? பாலா என்ன இருந்ததா? ஆ மோத்தாய் மேடம் அவரா? ஆ வாங்க. ஏய் என்னையா இரியா நல்லதுயா? சரி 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 என்னையா வேற என்னையா?
சரி வந்துருங்க.
உட்காருங்க, வேற தான் சாப்பிடுவோம்.
ஆமா.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறேன் பாரு. தம்பி தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ ஹலோ.
தம்பி
ஆ
தம்பி தம்பி நல்லா இருக்கீங்களா?
இங்க பல்ல கடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கேன்.
தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
அடிடா அடி, இழு இழு, அத்து விடு அத்து விடு.
கிள்றியா?
ஏய் என்னடா என்னடா
ஏன்
கோபம் தாங்க முடியாம.
இங்க கையை இறுக்கி பிடிச்சிருக்கத அவர்.
போங்கட்டி.
ஏய் நீ என்னால அழுக வச்சுக்கிட்டே இருக்க, பேசாத நீ அவன்கிட்ட. சரி சரி கொஞ்ச நேரம்.
என்ன அது மண்டையில வச்சிருக்க? நல்லா இருக்கா?
எனக்கு
உனக்கா? அது என்ன பூவு?
அது மல்லி
மல்லிகை பூவா? ரேடியா கட்டின மாதிரியே இருக்கேடி. கொடுத்துடல அவங்க அப்பாட்ட கொடுத்துடல. நீ வாழ போ, நீ எதுக்கு தொடுற? போ, தொடாத தொடாத போ போ தொடாத. நீ வாழ நீ வாழ நீ போ, உங்க அப்பாட்ட போ போ. நான் தான் தொடுவேன்.
பாய் அப்பாட்ட வாயா அரிசித்து வா, அப்பாட்ட வா, அப்பாட்ட வா வா.
போ
அப்பத்து
போ, நீ தொடாத.
தனி
அப்பாங்க பார்க்கணும், பார்க்கணும் அந்த கேமரா.
இது
கையை பிடிச்சி இல்ல வச்சு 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 வச்சு
சரி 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 சரி.
அழுதுட்டியா? முடிஞ்சு
என்ன வேலையா முடிச்சிட்டோம்.
இந்த அந்த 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 பாய் சொல்லு.
முடிஞ்சு.
நீ வாணே போவோம், நம்ம வாணே போவோம்.
பாய்.
போ.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
நீ வானே.
பாய்.
அது உனக்கு தெரியல, கிட்ட இருக்கும் போது தான் தெரியுது பாசம்.
நீ அழு, நீ அழு, நீ அழு. என்ன என்ன சேட்டை பண்ற? என்ன என்ன சேட்டை பண்ற? என்ன சேட்டை பண்ற? என்ன சேட்டை பண்ற?
போ, அவனுக்கு தாய் பாசம் தான் இருக்கு. அவனுக்கு தாய் பாசம் தான் இருக்கு.
நீ வானே போவோம், அவனை தூக்காதே. வானே போவோம், வானே நம்ம போவோம். போ, வானே நம்ம போவோம். அவனுக்கு அழுகிறியா? வானே நம்ம போவோம், வானே வானே நம்ம போவோம். கிழக்கட்டா என் பால அடிக்க உங்க அப்பாவை. என்ன என்ன சேட்டை பண்ற? என்ன சேட்டை பண்ற?
எங்க சாப்பாடு சொல்றியா?
ஏய்
கூப்பிட்டு பாப்பா உனக்கு சொல்றேன் பாரு, அப்பா கூப்பிட்டு போறாங்கன்னு.
கண்ணீர் வந்து கண்ணீரோட நிக்கிறேன்.
நீ நீ வானே போவானே, நீ நீ வானே போவான், நீ நீ வானே போவானே, நீ நீ வானே போவான், வானே போவோம், வானே போவோம்.
ஏய் நீங்கள் இருங்கண்ணே, ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு போங்க.
ஆமா
ஐயோ
கண்ணை கசக்கிட்டு இருக்கார் சார்.
நீ வாழ போவோம். நீ போ. கண்ண கண்ண கணசிக்குது. போ.
கிளாஸுக்கு முடிக்கட்டும்.
ம்
ஆமா,
போ
சரி, நீ வேற என்ன?
போ. என்ன சாமி
இரு, மூக்க பிடிக்க விடு, கிள்ளி விடுறேன் போலயே.
சாரி, சரி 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 சரி.
இது ஊத்துற மாதிரி ஊத்துவாங்க.
போ போ.
அக்கா காது குத்துங்க. கண்டிப்பா வந்துருங்கண்ணா.
யாருக்கு உனக்கு காது குத்தா?
ஷாம் காது ஷாம் காது சொல்லியாச்சு. உட்காருங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் நீ சிரிக்கிறியா? அழகி அழகா சிரிக்கிறீங்க. அத்தைக்கு வந்து அத்தைக்கு ஒரு முத்தம், அத்தைக்கு ஒரு முத்தம். சிரிக்கிறீங்க, நான் அழகா சிரிக்கிறீங்க. அத்தை முத்தம் கொடுக்கவா உனக்கு?
வந்தவொடனே சிரிச்சா மத்தியா வெக்கப்பட்டு.
வெக்கப்பட்டு சிரிக்கிறீங்க. ஹாய் சொல்லிடு.
ஹாய் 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 சொல்லு.
சொல்லிடுங்க. உங்களை எல்லாரும் கேக்குறாங்க, இன்னும் சதீஷ் சண்முகம் வீட்டுக்கு இன்னும் போகாம இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி, கண்டிப்பா காது குத்து வருவாங்க. ஷாம் காது குத்துக்கு.
அவங்க வரேன்.
இங்க காட்டு.
வரட்டும் வரட்டும், உட்காருங்க.
பேபி டாடா
வரட்டும், உட்காருங்க.
டாடா. அழகா இருக்கு.
காது குத்து வந்துருங்க.
கண்டிப்பா. தட்டு கொடுத்துரு.
தட்டு உங்களுக்கு தான். காது குத்துக்கு வந்துருங்க சாமி எங்களுக்கு.
கண்டிப்பா.
பிடிக்க வேண்டிய தட்டை.
நில்லுமா, நீயே நில்லுமா.
கண்டிப்பா வந்துருங்க. கூட்டு போய் மறந்துட்டியா? காருக்கு போமா வேணாமா? காருக்கு போமா வேணாமா? ஏய், காருக்கு போமா வேணாமா?
காது குத்துக்கு வந்தவங்க ஷாம் காது குத்துக்கு.
கைவிடு கைவிடு. வேணாமா?
வேணாமா உனக்கு? இங்கே பார்த்தா தட்டு இல்ல.
ஓ, தட்டு ஃப்ரீயா?
ஆமா.
எல்லாருக்குமே வா.
எல்லாருக்கும்லாம் இல்ல, சும்மா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொந்தக்கார.
ஒரு தட்டு ஃப்ரீ.
அப்படி கிடையாது, எல்லாருக்கும்லாம் கிடையாது, மாமாமார்களுக்கு மட்டும் வசதியா செய்யறதுக்காக தட்டு.
பார்த்துக்கோங்க. ஐயோ.
சும்மா சொல்றேன், நீ வேற. நான் செய்வேன், அப்புறம் வச்சுருந்தேன்னா அப்புறம் திருப்பி நான் செய்யணும்ல.
ஏ நேத்து.